Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில நம்ம ஒவ்வொரு நாளும் உபவாசத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்திலும் நம்ம உபவாசத்தை குறித்து யார் யாரெல்லாம் உபவாசித்தார்கள், எப்படியெல்லாம் அந்த உபவாசத்தை கடைசி வரைக்கும் மேற்கொண்டார்கள் என்பதை குறித்து பார்க்க போகிறோம். உபவாசித்தால் சோதனைகள் அதிகமாய் வரும். அந்த சோதனையை தாண்டி எப்படி நாம இந்த உபவாசத்திலிருந்து நம்ம ஜெயித்து வருகிறோம் என்பதை குறித்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். யார் உபவாசித்தார், யாருக்கு சோதனை வந்தது என்பதை குறித்து நம்ம பார்ப்போம். நான் வாசிக்கிற அந்த வசனத்தை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனித்து அதை படித்து வீட்டில் பாருங்கள். அப்பொழுதுதான் யாருக்கு சோதனை வந்தது தெளிவாக படிக்கும்போது உங்களுக்கு புரியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 2லிருந்து நான் வாசிக்கிறேன். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாக இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதி உத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்துக்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார். மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான். அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். இதில் நம்ம அநேக விஷயங்களை பார்க்குறோம். நம்ம இயேசு கிறிஸ்துவானவர் ஊழியத்துக்கு போவதற்கு முன்பதாக 40 நாள் உபவாசமாக இருந்த பின்பு எங்கே போறாரா? ஆவியானவரால் வனாந்திரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அங்கு போகும் பொழுது பிசாசானவன் அவனை சோதனைக்காரன் என்று தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் வந்து என்ன செய்யறான்னா, இந்த மாதிரியான கல்லுகள், அதான் வந்து பசியை தூண்டுறது இல்லையா? நம்ம ஃபாஸ்டிங் இருக்கும்போது நம்ம பசியை தூண்டக்கூடியது என்ன பண்றது? கல்லுகளை அப்பமாக்கி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி பசியை தூண்டக்கூடியதான வேலையை செய்கிறவன் தான் பிசாசானவன். ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு?
வார்த்தையினாலே, தேவனுடைய வார்த்தையினாலே மனுஷனால பிழைக்க முடியும். அப்ப நம்ம என்ன சொல்லணும்? நமக்கு அநேக சோதனைகள் வரும். அப்போதான் யாராவது வீட்டுக்கு வருவாங்க, ஏதாவது சமைக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும், எங்கேயாவது வெளியே போக வேண்டியது இருக்கும், இல்லை யாராவது நமக்கு முன்பாக நல்ல பீஸா பர்கர்னு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்கவே முடியாது. அப்போ நம்ம பார்க்கும்போது நம்முடைய உள்ளம் சிதறும். ஆகினால இப்படிப்பட்டதான சோதனைகளை நம்ம தாண்டி வந்துதான் ஆகணும். இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த ஒரு சோதனை வந்தது. இரண்டாவது சோதனை அவருக்கு என்ன வந்தது? நீங்க தேவனுடைய குமாரனா என்ன பண்ணுங்க, தாழ குதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவானவர் மெய்யான தேவன் இல்லையா? இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த வேத வசனத்தை சொல்லி, அதான் தூதர்கள் உங்களை தாங்கிக்குவாங்கன்னு போட்டிருக்குதே, நீங்க மேலேருந்து தாழ குதிங்க, உங்களை காப்பாத்துறாங்களா பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்போது இது எதை குறிக்குது? நம்ம கூட சில நேரத்துல ஜெபிக்கும் போது சொல்லுவோம் இல்லையா, ஏசப்பா உண்மையாகவே நீங்க தேவனுடைய குமாரனே ஆனால், உண்மையாகவே மெய்யான தேவன் நீங்க தான்னா எனக்கு இந்த ஜெபத்துக்கு பதில் தாங்க, எனக்கு இந்த காரியத்தை முடித்து கொடுங்க, எனக்கு இந்த விஷயத்துல அற்புதம் செய்யுங்க, உண்மையாகவே நீ தெய்வம்னா எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்யுங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவர்கிட்ட போய் சில நேரத்துல சொல்லுவது உண்டு. இப்படிப்பட்ட வார்த்தைகள் தேவனுடைய இருதயத்தை குத்துகிறதா இருக்கிறது. நம்ம அப்படியுடைய வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொரு இடத்துல அவர் வந்து சொல்லும்போது பார்க்கும் பொழுது, நீ என்னை பணிந்து கொண்டால். நம்ம கிட்ட கடைசியா இயேசு கிறிஸ்துவுக்கிட்டே ஏசப்பா தான் இந்த உலகத்தை படைச்சாரு, அதை சகலமும் உருவாக்கினது வார்த்தையானவர் தான், அவர் தான் மாம்சமாகி வந்திருக்கிறார். அவர்கிட்டயே போய் நீ என்னை பணிஞ்சுக்கோ, தாழ விழுந்து என்னை பணிந்துக்கோ, நான் உனக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லாவற்றையும் தருவேன். அது போலதான் நமக்கு இந்த உலகத்துல இருக்கிற காரியங்களை காண்பித்து ஆசை காட்டுவான். பாரு, நீ எவ்வளோ உபவாசித்து ஜெபிக்கிற, உன் ஜெபத்துக்கு பதிலே வரப்போறது கிடையாது, நீ பார்த்துக்கிட்டே இரு, பேசாம ஒண்ணு பண்ணு, நீ எனக்கு அடிமையாயிடு, நீ தேவனை விட்டுட்டு வந்துரு, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனையும் பாதப்படியில கொண்டு வந்து கொட்டுற, நீ பட்னியா இருக்க தேவையில்ல, நீ உபவாசிக்க தேவையில்ல, நீ அழ தேவையில்ல, நீ போய் தேவ சமூகத்துல உட்காந்து முட்டி மோதிக்க தேவையில்லை, நீ என்னை வந்து நீ பணிஞ்சு கொண்டு எனக்கு அடிமையாயிரு, உனக்கு சகலவற்றையும் நான் தந்துருவேன்னு சொல்லி உலக ஆசைகளை நமக்கு காண்பிப்பான். நம்ம என்ன செய்யணும்? அதுக்கு ஒன்றுத்துக்கும் கீழ்ப்படியாம கர்த்தர் மெய்யான தேவன், அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கே ஆகாரம் கொடுக்கிற தேவன் தாம் படைத்த பிள்ளைகளுக்கு தரமாட்டாரா? எனவே சோதனைகள் வரும், அதை எல்லாவற்றையும் நீங்கி ஜெபிக்கிறது தான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உண்மையான ஜெபமா இருக்கிறது. ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றி. உபவாசிக்கும் போது இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி ஜெயிக்க அவங்களுக்கு உதவி செய்யும், உதவியா இரும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.